டிரம்ப் அமெரிக்க அதிபரான பிறகு பல சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகள் எடுத்திருக்காரு. அதுல ஒண்ணுதான் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு 50% அதிகமாக வரி விதிப்பு. இது இந்தியாவில் பலரை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. இந்திய பொருளாதாரத்தில் இது எந்த அளவுக்கு தாக்கத்தை உண்டு பண்ண போகுது, இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு அரசாங்கம் எந்த விதமான உத்திகளை கையாள போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வர்த்தகத்தை பொறுத்தவரை இந்தியாவும் அமெரிக்காவும் பெரிய அளவில் தொழில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. 2024ஆம் வருடம் மட்டும் ரெண்டு நாடுகளுக்கும் இடையேயான பொருள் மற்றும் சேவை இரண்டையும் சேர்த்து 212.3 பில்லியன் US dollar, அதாவது 17,47,159 கோடி அளவுக்கு வியாபாரம் நடந்திருக்குது. இதுல பொருட்கள் மட்டும் நாம ஏற்றுமதி செய்தது 87.3 பில்லியன் US dollar. ஆனா அவங்க கிட்ட இருந்து நாம வாங்கின பொருளோட மதிப்பு 41.5 பில்லியன் US dollar தான். இதுல 45.8 பில்லியன் மதிப்பான பொருட்கள் நம்ம அதிகமாக யூஎஸ்க்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இப்படி நல்லா போயிட்டு இருந்த வாணிகத்துல யாரு கண்ணு பட்டுச்சோ இப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்குது. இந்த அதிகப்படியான வரி விதிப்புக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமெரிக்கா சொல்றது இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு இருக்கிற கச்சா எண்ணெய். ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாது நமக்கு தெரியும். ஆனா நமக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கு. குறிப்பா நமக்கு தேவையான இராணுவ தளவாடங்கள் மட்டும் இல்லாம இப்போ பெட்ரோலிய பொருட்களை அதிகமாக இறக்குமதி பண்றோம். முன்னாடி அதை 3% தான் வாங்கிக்கிட்டு இருந்தோம். இது இப்போ 35லேருந்து 42% ஆயிடுச்சு. இதை பார்த்த அமெரிக்கா நம்ம மேலே கோவப்பட்டு, நீங்கள் ரஷ்யாவுக்கு மறைமுகமாக நிதி உதவி பண்ணுறீங்க, இந்த நிதியை வச்சுட்டு தான் அவங்க உக்ரைன் போரை நடத்துகிறாங்க, அதனால நீங்கள் அதை வாங்குறத குறைச்சிக்குங்க, இல்லைன்னா உங்கள் மேலே வரி போடுவோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இது குறித்த மேலும் பல தகவல்களுக்கு இணைப்பில் உள்ள வீடியோவை பாருங்கள். நன்றி.